பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தூய்மை இந்தியா திட்டத்தை பல வருடங்களுக்கு முன் தொடங்கி வைத்தார். செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை ஸ்வச் பாரத், அதாவது தூய்மை இந்தியா திட்டத்தை ஒவ்வொரு ஆண்டும் தூய்மை பணியில் பொதுமக்கள், மத்திய அரசு ஊழியர்கள் கலந்து கொண்டு சாலை ஓரங்களில் இருக்கும் குப்பைகளை அகற்றும் பணியில் தங்களை ஈடுபடுத்தி வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக தாம்பரம் அஞ்சல் துறை கோட்ட முதல்நிலை கண்காணிப்பாளர் பாக்ஷா அவர்கள் அறிவுறுத்தலின்படி தாம்பரம் அஞ்சல் உட்கோட்ட கண்காணிப்பாளர் பாலாஜி அவர்கள் மேற்பார்வையில் குரோம்பேட்டை போஸ்ட் மாஸ்டர் மூர்த்தி அவர்களின் ஏற்பாட்டில் குரோம்பேட்டை சிஎல்சி சாலை அருகே உள்ள பூங்காக்களில் இருபதிற்கும் மேற்பட்ட போஸ்டல் ஊழியர்கள் கலந்து கொண்டு பூங்காவை தூய்மைப்படுத்தி அங்கு இருக்கும் குப்பைகளை அகற்றி மூட்டையில் கட்டி தாம்பரம் மாநகராட்சி தூய்மை பணியாளர்களிடம் ஒப்படைத்தனர். மேலும் பூங்காவை சுத்தம் செய்யும் போது அங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் நடைபயிற்சி செய்தவர்கள் அனைவரும் அஞ்சல் துறை ஊழியர்களை வெகுவாக பாராட்டினர்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் நம்முடைய பா மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு துறைக்கும் தூய்மை இந்தியா திட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற சுற்ற சுற்றறிக்கையின் பேரில் ஆஹ் இந்திய அஞ்சல் துறையின் சார்பாக குரோம்பேட்டை அஞ்சலக ஊழியர்களுக்கு சந்திரநகர் ஆஹ் பூங்காவை சுத்தப்படுத்துகின்ற பணி நிர்ணயிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரோம்பேட்டை அஞ்சலகத்தை சார்ந்த அனைத்து ஊழியர்களும் ஆஹ், சந்திரநகர் ஆஹ், சிறுவர் பூங்காவை தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டோம். அனைத்து ஊழியர்களும் சிறப்பாக செயல்பட்டார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்திய அஞ்சல் துறையின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்ம புக்கிலெல்லாம் வந்து தெரியல. அவன் என்னடா போட்டுருந்து ஹிந்தியில் சொல்லுடா. ஏய், அவனுக்கு தெரியும்ல, சொல்லு. எனக்கு தெரியாது. அது கீழே போரு. Two thousand.